திரு தமிழ்மணி, தமிழ்நாட்டின் உரிமைகளை கட்டி காத்தது யார், விட்டு கொடுத்தது யார்? இந்த ரெண்டு பேருடைய இந்த அரசியல் மோதலை எப்படி பார்க்குறீங்க?
ஸோ ரெண்டு விஷயம் நான் சொல்லிட்டு வரேன் சார்.
ம் ம்
ஒன்று, மனித குலத்தின் மாண்பை மேம்படுத்துவதற்காக 9 மாதமாக சுனிதா வில்லியம்ஸ் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறார்.
ம்
நாளை வருவார், நாளை மறுநாள் வருவார்.
ம்
இறைவனை மனமாற அவர் நலமோடு திரும்ப வேண்டும். இதெல்லாம் இந்த கத்திரிக்காயெல்லாம் அரசியலை விட்டு தொலைங்க. அந்த அம்மா ஒத்த லேடி,
ம்
மனித குலத்தின் மாண்பை காப்பாற்ற வாழ்க்கையை இழந்து போராடி கொண்டிருக்கிறார்.
ம் நிச்சயமா.
வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ம் ம்
இரண்டு, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை டாப்பிக்கை ஒட்டித்தான் இது.
ம்
ஏன்னா இந்த டாப்பிக்லேயே வந்துருது.
ம்
தமிழகத்தின் மிகச்சிறந்த ஆளுமை மிக்க தலைவராக யாரோ அல்ல,
ம்
திரு ஸ்டாலின் அவர்களை விட 8% வாக்குகள் கூட பெற்று ஹிந்து தமிழ் பத்திரிகை நடத்திய ஒரு கருத்து கணிப்பில் அறிவித்திருக்கிறார்கள்.
ம்
இதெல்லாம் சொல்கிறாங்க, விட்டு கொடுத்தது விட்டு நீங்கள் பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியும்.
ம் எப்போ வந்தது அது?
நேற்று வந்திருக்கு சார். வேணுமென்னு தட்டை படிக்கிறீங்களா?
ம் ம் சரி, சொல்லுங்கள் சொல்லுங்கள். ம் ம் ம்
4 பேரை கன்சிடர் பண்ணுறாங்க. இவர் 47.1% ஹிந்து.
ம்
தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, தமிழ் ஹிந்து தான், அதனால் சாரம் இல்லாமல் போயிடலை.
ம் ம் ம்
நம்ம ரெண்டாவது வந்து திரு ஸ்டாலின் 39.13.
ம் இல்லை, எனக்கு பார்த்த மாதிரி நினைவில்லை. நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
என் கையில் வைத்திருக்கிறேன், காண்பிக்கட்டுமா என்று கேட்கிறேன்.
சரி, ரைட், சரி.
புரியுதா? நான் பார்த்தேன் கீத்தேன்லாம் சொல்லலை.
ம் ம்
பார்த்தேன், ரசித்தேன், திரு இபிஎஸ்ஐ பாராட்டினேன். நீங்கள் அதில் சொல்கிறாங்க இதை மாதிரி மத்திய அரசு
ம் சரி, ரெண்டாவது சுற்று வரும்போது கூட நீங்கள் எடுத்து அதை காமிங்க. இப்போ நம்ம கருத்தை பேசிடுவோம்.
இல்லை சார் இருக்குது, நான் உங்ககிட்ட தரேன் பாருங்க என்ன இருக்கு.
பேசிடுவோம் சொல்லுங்கள். ஆ ம்
இல்லை மொத்தமாக படித்து எதுக்கு சார்? அதில் இந்த விஷயங்கள் அதில் வருது.
ரைட். ம்
உள்கட்சியில் பிரச்சனை வந்துருச்சு, மத்தியிலிருந்து பிரச்சனை வந்துச்சு.
ம் ம்
இவ்வளவை சமாளிச்சு நின்றதுனால 47.1% ஆகச்சிறந்த தலைமை என்று வாக்களித்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.
ம் ம்
யாராவது பார்க்கலன்னா நான் ஒன்றும் செய்ய முடியாது.
சரி, உண்மையை நானும் பார்க்கல. நீங்கள் ரெண்டாவது சுற்றுல காட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு.
இல்லை தவறல்ல இல்லை சார், அப்ப நான் தவறு இல்லை, இந்த தலைப்பை ஒட்டி அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன்.
ஓகே, தலைப்பை ஒட்டி வருதுங்கிறீங்க, ரைட். சரி, அப்படியே தலைப்புக்குள்ளேயே நம்ம நகர்ந்துருவோமே. இப்போ தமிழ்நாட்டின் உரிமைகளை எல்லாம் நீங்கள் தான் அடகு வச்சீங்க. 10 வருஷமா டெல்லியில் வந்து அடகு வைத்த அவலம் நடந்திருக்கு, நாங்கள் வந்து அதை மீட்டு கொண்டு வந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
அடகு வைக்கப்பட்டு மீட்ட உரிமை ரெண்டு சொல்லுங்க சார். தலைப்பு நீங்கள் தானே வச்சுருக்கீங்க.
ம்
இந்த ஏ பி அடகு வச்சாச்சு, நான் மீட்டுக்கிட்டு வந்து ரெண்டு சொல்லுங்க சார். தெரிஞ்சுக்க தானே சார் கேட்குறேன். யா சார் சொல்ல யார் சொல்லலை, உங்களை நான் தப்பாக எடுத்துக்க வேணாம், தயவு செஞ்சு.
அதிமுக சொல்லுவாங்க. இல்லை இல்லை சார், நான் ஏன் சார் எடுத்துக்க போகிறேன்?
நீங்கள் இல்லை தலைப்பு வச்சதுனால உங்களுக்கு தெரியுமோன்னு நான் கேட்டேன், அவ்வளவுதான்.
ம் சரி சரி. ம் ம்
இப்போ ஒன்றும் தெரியாதுன்ட்டீங்க, சொல்லட்டும்.
தெரியாதுன்னு சொல்லலை.
இல்லை இல்லை இது இல்லை சார், இல்லை இல்லை இது இல்லை தினத்தை இது ஹிந்து அதை மாதிரி இது தலைப்பே நீங்கள் வச்சது தான், திமுக வைக்கல தலைப்பை.
ரைட். ஆ, சரி சரி. ம் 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 ஓகே.
அதனால் அவர் பேசியிருக்கார், நான் மறுக்கலை. இந்த ரெண்டு உரிமையை வச்சாங்க, நான் மீட்டு எடுத்தான்ட்டேன் ஊட்டாண்ட இருக்குதான் இருக்கு. 89ல் எடப்பாடி அடகு வச்சார், 98ல் நான் சொல்ல சொல்லுங்கள் சார், உண்மையாக இருந்தால் நியாயம்.
ம்
நமக்கு யாரும் சார், நானும் தமிழ நீங்களும் தமிழ, தமிழ்நாட்டு நன்மையை விரும்புகிற தமிழர்கள், அதில் ஒன்றும் இல்லை.
ம் ம்
இவர் திரு ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு, தானே தனியாக நின்று ஒரு கத்தி அரை மணி நேரம் சுற்றுறாரு. சுற்றி முடிச்சுட்டு அவராக தான் வென்றதாக அனௌன்ஸ் பண்ணி வீட்டுக்கு போய்டுறார்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
சார், இது வரைக்கும் ஒரு பண்ணது பூராக எந்த போராட்டம் யாரை எதிர்த்து 15 நிமிஷம் மற்றவங்களை வெளியே போக சொல்லிட்டு பிரதம அமைச்சர்கிட்ட தனியாக தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு குடும்ப உறுப்பினர்கள் டிஆர் பாலு பேசினாங்க.
ம்
என்ன பேசினாங்க? சீஃப் செக்ரட்டரி வெளியே அனுப்பிச்சிட்டு பேச வேண்டிய 50 தடவை கேட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஒவ்வொருத்தரும் பதில் சொல்கிறேங்கிறாங்க.
ம் சரி. ம்
என்ன பேசுனாங்க அதில்? தயவு செஞ்சு சொல்ல சொல்லுங்கள். இது நாட்டு விஷயமா இருந்தால் 45 நிமிஷம் முதலே சீஃப் செக்ரட்டரியை வச்சுக்கிட்டு பேச்சு, அதுக்கு மேலே நான் அதை டெவலப் பண்ணலை.
ம் ம் ம்
சரி, இப்போ லேட்டஸ்ட்டு பாஜகவை கண்டு ஒரு சட்ட ஒழுங்கை காப்பாற்ற மாட்டேங்கிறாங்க.
ம்
4 கோடி ரூபா போன ஏப்ரல் மாதம், அடுத்த மாதம் வந்தால் ஒரு வருஷம் ரயில்வே ஸ்டேஷனில் மாட்டுச்சு. எல்லாம் டீட்டெயில் தெரியும், யார் பணம், எந்த ஹோட்டல் மேனேஜரு, அதுக்கு டிக்கெட்டு யார் புக் பண்ணாங்க, யாரு கையிலேருந்து, எந்த பேங்கில், எல்லாம் வாங்கியாச்சு. நயினார் நாகேந்திரகிட்ட போக மாட்டேங்கிறாங்க. சும்மா ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, பாண்டிச்சேரியில் ஒரு ஸ்டேட், எதுக்காக?
ம்
சட்ட ஒழுங்கை காப்பாற்றாமல் கண்ணுக்கு எதுக்க?
ம் ம்
சரி, நான் கற்பனை பண்ணிலாம் சொல்லலை.
ரைட். அப்போ ஏதோ மறைமுக கணக்கு இருக்குன்னு சந்தேகப்படுறீங்க.
ஏன்னா நான் என்ன தெரிஞ்சுக்க இல்லை சார், எடப்பாடி ஏதோ இழந்துட்டார், ரைட், தயவு செஞ்சு சொல்லுங்கள்.
ம்
மீட்டு இருக்கணும். ரெண்டு இழந்ததுங்கிறது ஒன்று, நாங்கள் மீட்டுக்கிட்டோம், ரைட், சொல்லுங்க, தப்பு இல்லை.
ம் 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 ம்
இங்கே கண்ணெதுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்
இதே தான் உங்ககிட்ட சொன்னேன் சார், டங்ஸ்டனில் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க, உங்ககிட்ட தான் சொன்னேன், நடவடிக்கை எடுக்க முடியாது சார், சர்வே நம்பர் கூட அவனுக்கு தெரியாது, இவங்க தான் கொடுத்தாங்கன்னுட்டு அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ம் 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 ம்
இந்த பாருங்க, உங்கள் செக்ரட்டரி சர்வே நம்பர் கொடுத்தாரு, ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் உங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் கூட இருந்தாங்க.
ம் ம் ம்
அப்புறம் தான் நாங்கள் ஏல விட்டோம். நீங்கள் இது கேட்கவே சும்மா அமைதியாக இருந்தீங்க, அதற்கு பிறகு வாயம் மூடிட்டாங்க.
ம்
இதுவும் அப்படி தான். இப்போ இது இந்த 3 மொழியா 2 மொழியாங்கிற இஷ்யூலையும்
ஏங்க, அது மற்ற மாநில முதல்வர்களை போய் பார்த்து அதில் ஒரு சில முதல்வர்கள் இன்னைக்கு வரேன்னு சொல்லி சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு தேசிய அளவிலான ஒரு இயக்கமாக அதை முன்னெடுத்து போறாங்கல்ல.
இல்லை, எது மூன்று இல்லை மூன்று மொழி இல்லை மொழி சொல்கிறீங்களா?
இது மாநில உரிமையா நீங்க பார்க்கலையா?
இடம் சொல்.
தொகுதி மறுவரையறை அந்த விஷயத்துல இல்ல, இந்த விவகாரத்திலையும் சொல்றேன், மற்ற மாநிலங்களையும் எதிரொலிக்குது இல்ல மும்மொழி கொள்கை விவகாரம்.
அதான் உண்மை, உண்மை சார், உண்மை. சார் அது இருந்திருந்தால் மனசாட்சி உள்ளவர்களை மட்டும் நான் கேட்கிறேன்.
ம் ம்
பார்லிமெண்ட்டில் சிபிஎம் இருந்துச்சு, ரெப்ரசன்டேட்டிவ் இங்கே இருக்கார், சிபிஐ இருந்துச்சு, மற்ற ஏனே ஒரே ஒருத்தர் திமுகவுக்கு சார்பாக குரல் கொடுத்தாங்களா?
ம் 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 ம்
அவ்வளவு மெம்பர்ஸ் இருந்தாங்களே, யாராவது ஒருவர் திருமதி தமிழச்சி, திருமதி கனிமொழி பேசுனாங்க, நான் மறுக்கலை.
ம் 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 இல்ல, சிபிஎம் சிபிஐல 5 பேர் தான் இருக்காங்க. அதுல 4 பேர் தமிழ்நாட்டில இருந்து போன உறுப்பினர்கள் தான்.
ஒரு அது
தமிழ்நாட்டில இருந்து போன சு வெங்கடேசன் உள்ளிட்ட எல்லா இடதுசாரி உறுப்பினர்களும் ஆதரிச்சு தான் பேசுறாங்க.
ஒருத்தர் இல்லை சார், குரல் கொடுத்து பேசுனாங்களான்னு நான் கேட்குறேன்
ஆமா, சு வெங்கடேசன் பேசினார்ல.
சார், ப்ளீஸ்.
இல்ல, இடதுசாரிகள்ல 5 எம்பிங்க, ஒருத்தர் கேரளால இருக்காங்க, 4 பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க, 4 பேருமே ஏத்து பேசிட்டாங்க.
மற்ற கட்சியில் சார் காங்கிரஸ் இவங்க கூட இல்லையா?
இப்ப வேற யார் ஏத்து பேசணும்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டு காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஆதரிக்கிறாங்க.
இல்லை இல்லை, ஏதாவது எதிர்த்து பேசுனாங்களா? காங்கிரஸ் எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் தலைவர், நீங்க இருக்கிற அணி,
இல்ல திரு தமிழ்மணி, நீங்க கம்யூனிஸ்ட் எதிர்த்து பேசுனாங்களா?
அதுவும் சொன்னேன்.
இடதுசாரிகள் கேட்டீங்க, நம்பரே இல்லையே, எங்க இருந்து பேசுவாங்க?
ஆமா
சிபிஐ 2 எம்பியுமே தமிழ்நாட்டு எம்பி தான்.
சார், ஆளுங்கட்சி சார்,
நாலு நாலு
அதுதான் சொல்றேன், 4 பேரும் இங்கே தான் இருக்கிறாங்க.
ஒன்று ராஜஸ்தான்ல இருந்து
எதிர்கட்சி ராகுல் இருக்கார்ல, எதிர்கட்சி தலைவர் தானே அவரு.
ம்
இது சரியா இது தப்புன்னு பேசக்கூடாதா?
ஓகே.
கார்கே பேசியிருக்காரு, திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி பேசியிருக்காரு,
காங்கிரஸ் ஒரு
ம் கார்கே
சார் சார்
கார்கே
மல்லிகார்ஜுன கார்கே பேசியிருக்காரு.
பேசியிருக்கிறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு.
சார் கார்கே அங்கே பேசினாரா சார்?
தெலுங்கானா சீஃப் மினிஸ்டர் பேசியிருக்காரு. ஆமா,
எங்க அவரு
இல்ல இல்ல.
ராஜ்யசபால இந்த பிரச்சனையே வரலையே.
லோக்சபா உறுப்பினரா?
ம் ம் ம்
அவர் ராஜ்யசபாங்க
அப்ப அதான், அதனால தான் நான் அங்கே
ம் ரைட்.
அவர். ஆனா காங்கிரஸோட
பேசினாரான்னு நான் கேட்டேன்.
சரி சரி, அப்ப இவங்க மட்டும் தனியா பேசுறாங்கன்னு சொல்ல வர்றீங்க.
பிரசிடென்ட் அவர், காங்கிரஸோட பிரசிடென்ட் அவர்.
எக்ஸாக்ட்லி. இல்லை சார், இந்த
ஓகே, ஆ ரைட்.
இது டீலிமிட்டேஷனை எங்கேயாவது இவர் சொன்னார் குறைக்கப்படாதுன்னு மறுநாள் சொல்லிட்டாரு அமித்ஷா.
ம் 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 ம்
மறுநாள் குறைக்கப்படாது. அடுத்த பாயிண்ட்டுக்கு போனேன், இல்லாட்டி உங்கள் அப்ப உத்தரப்பிரதேசத்துக்கு கூட்டிட்டாத. சத்தியமாக நல்லா நடந்துச்சு. அவங்க
அப்ப மும்மொழி கொள்கை ஆபத்தோ தொகுதி மறுவரை ஆபத்தோ தமிழ்நாட்டுக்கு இல்லை நீங்க நம்புறீங்களா, நினைக்கிறீங்களா?
என்ன சார்?
நீங்க அப்படி நம்புறீங்களா?
எது இல்லை சார்.
இல்ல, மொழி கொள்கையில தொகுதி மறுவரையறையில தமிழ்நாட்டுக்கு ஆபத்து இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சார் மொழி சார் ஒரு சார் மொழி கொள்கை அவங்க ஏதாவது இந்தின்னு எங்கேயாவது சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் சொல்கிறதுக்கு நான் கட்டுப்படுறேன்
ம். அப்ப இந்திய திணிக்க மாட்டாங்கன்னு தமிழ்மணி நினைக்கிறாரு.
சார். அந்த மூணுல இந்தி நிச்சயம்னு எங்கே சொல்லியிருந்தாலும் அப்புறம்
சொல்லல சார், தமிழ்மணி அப்படி நம்புறாரான்னு கேட்கிறேன்.
சார் உங்கள் மொழி இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் தெலுங்கு இருக்கு, உங்களே இல்லை சார்.
நான் எளிமையா கேட்கிறேன் திரு தமிழ்மணி, இந்தி இல்லை, நான் படிச்சிருக்கேன், நீங்களும் படிச்சிருக்கீங்க, ரைட்.
ஆ ஆ நன்றி நன்றி.
ஆனா இந்திய திணிக்க மாட்டாங்கன்னு, இந்தியை திணிக்க மாட்டார்கள் என்று தமிழ்மணி நம்புகிறாரா?
ஆ இல்லை இல்லை, என்ன சொல்கிறார் சிஎம்
அவ்வளவுதான்
சார்? அவர்கள் சொல்லுவது ஒரு மூன்றாவது மொழி
ஐயா. அவர்கள் சொல்லட்டும் ஐயா, நான் தமிழ்மணி இந்தியை திணிக்க மாட்டார் நம்புறாரான்னு கேட்கிறேன்.
சார். இந்த இன்னைய நிலைமையில் அது இஷ்யூ இல்லை.
நம்புறீங்களா இல்லையா?
ஆமாம் சார், நீங்கள் தான்.
எனக்கு தெரிஞ்ச 65ல நீங்களே போராட்டத்தில் இருந்திருப்பீங்க, நான் நம்புறேன்.
ஆமாம், அன்றைய சூழ்நிலை வேறு. அன்னைக்கு பெரியார் என்னவெல்லாம் பேசினார் திமுகவை, இந்தியை எப்படியெல்லாம் நம்ம இது பெரியார் மண்ணு சொல்லிக்கிறோம், மக்கள் மறந்துட்டதுனால.
ரைட். ம் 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 சரி,
எனக்கு தெரியும் பெரியார் எப்படிலாம் திட்டினாருன்னு.
ஓகே,
திமுகவை கண்ணீர் துளி. சார் இந்த மூணு மொழி ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன் சார்.
ரைட். ம் சுருக்கமா சுருக்கம் சுருக்கமா.
இதில் ரொம்ப முக்கியமான விஷயம்.
சீஃப் செக்ரட்டரி கடிதம் எழுதுறார், we are too keen, ஆர்வமாக இருக்கிறோம்னு நான் தமிழில் மொழிபெயர்க்கிறார் 15/4.
ம் ம்
அது 6 மாதத்துக்கு முந்தைய அந்த மந்திரி சொல்லிட்டார்
இந்த 3 நாளாக அந்த மொழிபெயர்ப்பு பிரச்சனை தாங்க ஓடிக்கிட்டு இருக்கு.
சார், டூ கீன்
அவருக்கு இங்கிலீஷ் தெரியுமா, நமக்கு இங்கிலீஷ் தெரியுமா? நாங்கள் அந்த குழுவின் ஒரு குழு அமைச்சு அந்த குழுவின் பரிந்துரைகளுக்கு ஏற்ப அதை நாங்கள் செயல்படுத்துவோம், முடிவு பண்ணுவோம்னு சொல்றாங்க.
அப்படி அது சொல்லியிருந்தால் தவறே இல்லை.
அப்படிதான் இருக்கு
இப்படிதான் சொல்லியிருக்கு.
மேலே we are too keen to sign the MOU இந்த வச்சிருக்கேங்க
சார். நான் 3 நாளாக அதான் சார் பேசிக்கிட்டு இருக்கோம்.
சார். இருக்கா இல்லையா சார்?
எனக்கு அந்த மொழிபெயர்ப்பு எனக்கு குழப்பம்.
We are, அது மொத்தம் 2 லைன் தான் சார்.
சரி, ரைட்,
முதல் line we are too keen சொல்லிட்டு அதுக்கு இதுவும் இருக்குது.
எஸ்
We are up sir சொல்றது சீஃப் செக்ரட்டரி, கமிட்டி யார் தலைமையில்?
S, வா வா. ம்
எஜுகேஷன் செக்ரட்டரி தலைமையில்.
ம்
இது ஒரு பொலிட்டிக்கல் டிசிஷனா ஒரு பியூரோக்ராட் எடுக்கிற டிசிஷனா? இந்த சார் ஓட்டு திரு ஸ்டாலினுக்கு திமுகவுக்கு போட்டிருக்கிறோம்.
ரைட். ம் ம் ம்
இது மக்களை அஃபெக்ட் பண்ணுற பிரச்சனை, மாணவர்கள் அது வரைக்கும் நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே.
யார் முடிவு எடுத்திருக்கணும்? ஒரு செக்ரட்டரி டு கவர்மெண்டா?
ம் இல்லை, சிஎம்க்கு தெரியாம அந்த முடிவை அவங்க எடுத்துருவாங்களா?
எஸ்பெஷலி சீஃப் செக்ரட்டரி. எனக்கு தெரியாது சார். அப்ப சீஃப் செக்ரட்டரி இருந்து சிஎம்க்கு தெரியாம தானா?
எப்படி சார் அது?
நீங்க தானே சொல்றீங்க. இப்ப
நான் சொல்லலை சார், நீங்க எப்படி சொல்றீங்களா நான் கேட்கிறேன்.
எனக்கு தெரியாதுன்னு எதுக்கு எனக்கு தெரியணும்? அப்ப சிஎம் சொல்லட்டும் சார்.
அப்புறம் தெரியாம ஏன் சார் சொல்லணும் நம்ம அதை பொது வெளியில?
முதல் கடிதம் சிஎம்க்கு தெரிஞ்சு போச்சுன்னால் அந்த ரெண்டாவது எடுத்த டிசிஷன் சிஎம் சொன்னாரா?
ம் ம் ம்
காப்பி இருக்கா உங்ககிட்ட? அந்த கமிட்டியோட ரிப்போர்ட் காப்பியா?
சார் அதுக்கு பேசிக்கிட்டு தான் சார் இருக்கோம்.
இல்லை இல்லை, அதில் இல்லை இல்லை சார்.
ரைட், ஓகே,
மக்கள் ஓட்டு போட்டது அரசியல்வாதிக்கு.
புரியுது. ம் அதிகாரி முடிவு எடுக்கிறாரு, அது எப்படின்னு கேட்குறீங்க.
நீங்கள் ஒரு இவரை அதுவும் நீங்கள் சொன்ன பிறகு
நீங்களும் அந்த சூப்பர் சிஎம் மாதிரி ஏதோ ஒன்று நினைக்கிறீங்க.
ஆமாம்.
ரைட்.